எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்கள், இந்த வாழை மரத்தில் நாங்கள் இன்னும் காயே எடுக்கலை. ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டு வந்தது அழுவி போயிடுச்சு. இந்த அழுவதுனதுனால வேற எது பழத்துக்கு விட முடியல. அதனால இந்த மாதிரி இலை வரும்போது பசங்க கேட்குதுன்னு கட் பண்ணி கொடுத்துட்றது. அது இலை எப்படி இருக்குது பாருங்க, பாருங்க இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது நான் கவனிக்கவே இல்லை. இந்த இலை கிழிஞ்சி வேஸ்ட்டாக போயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து இந்த சின்ன கன்று வந்து இது இதுவாக வந்தது, பக்க கிளை வந்து வந்தது. அதனால இப்போ இதை விடுறதில்லை. இது இது காய்க்காது. இந்த தொட்டியில் வச்சுருக்கோன்னா நமக்கு காய்க்காதுன்னு நல்லா தெரியும். இந்த இலையை மட்டும் பசங்க வரும்போது பிள்ளைங்க வரும்போது கட் பண்ணி கொடுப்பேன், சாப்பிடுவாங்க. இப்போ இந்த இலையை எடுக்கிறதுக்கு ரெண்டு பேர் நிற்கிறாங்க அங்கே பக்கத்தில் பாருங்க. இப்போ அந்த இலையை எடுத்துன்னு போகிறதுக்கு சண்டை வேற வரும்.
நான் பிடிக்கிறேன்.
இரு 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 அம்மா, கிழிச்சிடாதீங்க ரெண்டு பேரும். இழு இழு அப்படியே பாருங்க, எவ்வளோ பெரிய இலை. இவ்வளோ இலை இந்த மாதிரி நிறைய வருதுங்க. வாரத்துக்கு ஒரு இலை வருது. அது வேஸ்டாக நாங்கள் விட்டுறோம், எடுக்கிறதே இல்லை. அது காய் வராதுன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு.
இவனே பிக்குவாமா?
ம், இந்த பிச்சுதான் பாருங்க, அதுல இருந்தே பிக்கிறதுக்கு இது.
தோ இவனே பிக்குவான்.
சரி, இந்த வேலையை வந்து நீங்கள் கீழே டேபிளில் கொண்டு வைங்க. ம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.